மயிலி என்ன பண்ணுறீங்க?
அது என்ன மயிலி?
மயிலு என் பிள்ளைக்கு வந்து நான் வச்ச பேர் மயிலி. மயிலு மயிலுன்னு கூப்பிட்டேன் ஆசையா. ஸோ அதை சுருக்கி மயிலின்னு பேர் வச்சிட்டேன். என் பிள்ளைக்கு இனிமேல் இதுதான் நிக் நேம், மயிலி. என்னோட மயிலி.
இது என்ன மலை மலையா குவிச்சு வச்சுக்கிற தட்டை எதுக்குன்னு கேட்டேன்.
ஏன் எதுக்கா ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
நீ சும்மா தான் சொல்றேன்னு நினைச்சா உண்மையாலுமே இவ்வளவு தட்டு வாங்கியிருக்கியா?
ஏய் இதெல்லாம் கம்மி, நூறு தட்டு இருக்கு, ஆயிரம் தட்டு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் நல்லா சூப்பரான தட்டு, ஹெவியாக வாங்கியிருக்கேன். நம்ம ஞாபகமாக எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும், கடைசி வரைக்கும் SriVasanth Reetha கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லணும். ஸோ அதுக்காக சூப்பராக பொங்கல் ஆஃபருங்க. ஐநூறுரூவா வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். ஸோ எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு வந்த மாதிரி இருக்கும், ஃப்ரீ டெலிவரி வந்த மாதிரி இருக்கும், இந்த பிளேட் ஃப்ரீயாக வந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஹோம்மேட் சாக்லேட் சாக்லேட்டுமே ஃப்ரீயாக வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளேட் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவேன்.
காசு ஏதாவது வச்சிருக்கியா இல்லை எல்லாம் பிளேட்டே வாங்கிட்டியா?
அட காசை வச்சு வச்சு என்ன பண்ணுறப்போ, எது நம்மளால் முடிஞ்சது கொடுப்போம். ஏன்னா எப்பயுமே அவள் தான் ஆஃபர் கொடுப்பான், நான் வந்து அவ்வளோ சத்தம் போடுவேன். இன்றைக்கி நான் புதுசாக ஆஃபர் கொடுத்துருக்கேன், அவன் எதுவுமே கேட்கல. ஓகே, ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்கள் நம்பர் ஃபஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். Okay, bye.